ஜெய் ஸ்ரீ சாய் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி நம்ம கோயிலுக்கு ரொம்ப சின்ன இடம் வெறும் ஒரு அடி தான் இருக்கும் அடிக்கு இருபது அடி தான் கோவில் நடுவில் ஒரு ரோடு ரோடுக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் இடம் இருந்தது ஐநூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டு அதை வாங்கணுன்ட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே முயற்சி பண்ணோம் பணம் பெரட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு காலகட்டத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தது இந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ளே வாங்கலைன்னா அவங்க வீடு கட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க இது ஒரு முஸ்லீம் அவங்களோட இடம் இன்றைக்கி நான் நின்று இங்கே இருக்கேன் சிவபெருமான் உட்காந்துருக்காரு இந்த இடத்த பற்றி நான் சொல்கிறேன் அந்த டேட்டுக்குள்ளே இடத்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறதா தான் பண்ணிக்கோங்க இல்லைன்னா நாங்கள் வீடை கட்டிடுவோம் அப்படின்ட்டு என்ன செய்கிறதுனே தெரியாமல் பாபாட்ட கிட்ட பிரார்த்தனையை பண்ணி உங்களுக்கு வேணும்னா கட்டிக்கங்க பாபா அப்படின்னு சொல்லி ஆனால் அந்த மனநிலைக்கு வந்துட்டேன் கரெக்டாக ஒரு வியாழக்கிழமை ஒரு சார் வந்தார் எங்களுக்கெல்லாம் பத்தாயிரம் ரூபா சம்பளம் அதை வச்சு லோன் யார் கொடுப்பா அதுவும் லேண்டு வாங்கணுன்னா இந்த இடத்த அவர் ஒரு லோன் எடுத்து அவர் பேரில் ஒரு லோன் எடுத்து மாதம் மாதம் நீங்கள் அடைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தார் அந்த இடத்த வாங்கி கடன் அடைச்சதுக்கப்புறம் பாபாவுக்கு ஒரு துவார்கமாய் சாவடி கட்டணும் அப்படிங்கிற ஆசையில் அந்த லோனை வாங்கி இப்போ வரைக்கும் மாதம் மாதம் அதுக்கு லோன் அடைச்சிட்ருக்கோம் இன்னும் ஒரு மூணு வருஷம் அடைக்கணும் இந்த இடத்த வாங்கும்போது தான் பாபாவுடைய கணக்கு அவருடைய செயல் திரை திறன் வழிய அவர் மட்டுமே அறிவார் இடம் வாங்கி நூறு நாள் கூட ஆகலை அதுக்குள்ள இங்கே கேதாரீஸ்வரர் சிவன் பேர் கேதாரீஸ்வரர் வந்து உட்கார்ந்துருக்கார் சுவாரஸ்யமான உண்மை சம்பவம் இது என்னுடைய வீட்டுக்காரர் இந்த பூந்தமல்லியில் இருக்கிற ஐயப்பன் கோயிலில் வேலை பார்த்துட்டு இருந்தார் பூஜை பண்ணிகிட்டு இருந்தார் ஒரு நாள் மத்தியானம் ஒரு கம்பெனியிலருந்து ஒரு அம்மா வந்து சாமி மரத்தடியில் ஒரு லிங்கம் வடிவம் இருக்குது சிவனா இல்லை வெறும் லிங்கம் வெறும் கல்லான்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல முடியுமா அப்படின்னு கூப்பிட்டாங்க சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தவர் எழுந்திரிச்சு போய் சிவன் சிவன்தாம்மா இது ஒரு வேப்ப மரத்து அடியில் ஒரு ஒரு நாலு கொஞ்சம் வெளியில் தரிகிறது மாதிரி அந்த சுவாமி இருந்தார் போய் எடுத்து அதை பள்ளம் தோண்டி பார்த்தா சிவன் உடனே அந்த நாளில் இருந்து அவர் பூஜை பண்ணிகிட்டு இருக்காரு சிவனுக்கு அந்த கம்பெனியும் அந்த சிவனை எடுத்து இவருக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி இவருக்கு கேதாரீஸ்வரர் அவங்க நார்த் இந்தியன்ஸ் அதனால் கேதாரீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு நாமத்தையும் சூட்டினாங்க காலமும் ஓடிட்டு பதினோரு வருஷம் முடிஞ்சிருச்சு ஒவ்வொரு வருஷமும் அந்த கும்பாபிஷேகனால் ரொம்ப சிறப்பாக இவரே பண்ணிட்டு இருந்தார் அங்கேயே கோவில் அந்த கம்பெனியும் அப்பாயின்மெண்ட்டும் கொடுத்துருச்சு பன்னெண்டாவது வருஷம் பிப்ரவரி மாதம் கும்பாபிஷேகம் பண்ணுற டைம் ஜனவரி பிப்ரவரி தை மாதம் கரெக்டாக அந்த ஃபெப்ரவரி மாதம் சிவராத்திரிக்கு முன்னாடி வரும் கும்பாபிஷேகம் பண்ணுற நேரம் பன்னெண்டாவது வருஷங்கிறதுனால திரும்ப கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் சிவபெருமான் நாங்கள் அந்த ஐயர் குருக்கள்லாம் இருந்தாங்க அந்த நேரம் அந்த இடத்த அந்த கம்பெனி இன்னொருத்தருக்கு விற்க அவங்களும் அந்த இடத்த வாங்கிட்டாங்க சிவனோட அந்த இடம் ஃபுல்லாக அவங்களுக்கு ஆயிடுச்சு பித்தவங்களும் சுவாமியை பராமரிக்கிற சூழ்நிலையில் இல்லை அதை வாங்கினவங்களும் அவரை பராமரிக்கிற சூழ்நிலையில் இல்லை ரெண்டு பேருக்கு நடுவில் குருக்கல் மட்டும் தான் அல்லாடிட்டு இருந்தார் சுயம்பு சிவனாச்சே அவங்க அந்த கம்பெனி கோவில் கட்டும் போது நாடி ஜோசியெல்லாம் பார்த்து நம்போதிரியை கூப்பிட்டு பார்த்து இது சித்தர்களால் வழிபட்ட சிவன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் கோவில் கட்டினாங்க அவங்களுடைய சூழ்நிலை அவங்களால அந்த கோயிலை தொடர்ந்து பராமரிக்க முடியாத ஒரு நிர்பந்தத்துக்காலான்னாங்க வாங்கினவங்களும் அந்த கோவிலை தொடர்ந்து பராமரிக்க முடியாது அப்படின்ட்டாங்க ஒரு காலக்கட்டம் வந்ததுக்கப்புறம் குருக்கள் கேட்டார் சிவன் என்னப்பா பண்ண போகிறீங்க அப்படின்னு அவரை கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கி கடலில் கொண்டு போட்டுருவோம் அப்படி இல்லைன்னா பைபாஸில் தூக்கி போட்டுருவோம் ராவோட ராவா அப்படின்னாங்க அந்த வார்த்தை அவரை ரொம்ப காயப்படுத்தினது கேட்டவங்களுக்கு கேட்டதை கொடுத்துருக்காரு ஒரு ரெண்டு பிரதோஷ மூணு பிரதோஷத்துக்கு தயிர் வாங்கின்னு வந்து இவருக்கு அபிஷேகம் பண்ணினாலே சிவனுக்கு அடுத்த பிரதோஷத்துலேயே கன்சீவ் ஆயிருந்த நிறைய பேர் கம்பெனியில் ஸ்டாஃப்ஸு கம்பெனி ஸ்டாஃப்ஸ் மட்டுந்தான் அதுக்கு சாட்சி குழந்த உண்டாயிருக்காங்க இப்போ இப்போ ஏற்பட்ட ஒரு சிவனை நம்ம எப்படி தூக்கி போட்டுற முடியும் நீங்கள் எனக்கு அந்த சிவனை கொடுத்துருங்க சார் அப்படின்னு கேட்டாங்க சரி கொடுக்குறோம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவனையும் எங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க பாபாக்காக வாங்கின இடத்துல சிவனை கொண்டு வந்து வைப்போண்டு கனவுலே நினைக்கல எல்லாத்துக்குமே இந்த உலகத்தில் பணம் தானே மூலதனம் ஒன்று என்ன கட்டினாலும் பணம் வேணும் இல்லையா கையில் ஒன்றுமே இல்லை நான் என்னுடைய எல்லா நகையுமே கொண்டு அதில் பணத்தை திரட்டி அஸ்திவாரம் மட்டும் போட்டுட்டு அது அப்படியே சிவனை கீழே தலையோட தரையாக சிவனை மட்டும் பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் ஒரு பௌர்ணமி அன்னைக்கு பாலாலயம் பண்ணோம் மூணாவது பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி அதுக்குள்ள சுவாமியை பிரதிஷ்டை பண்ணி ஆகணுங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நாங்களும் தள்ளப்பட்டோம் என்ன செய்கிறதுனே தெரியல சில பேர் சொன்னாங்க திருவண்ணாமலை போங்க போய் அங்கே துண்டு பிடிச்சிங்கன்னா அவங்களுக்கு நிறையா காசு கிடைக்கும் தலைக்கு ஒரு ரூபா போட்டால் கூட அஞ்சு லட்சம் பேர் வருவாங்க அஞ்சு லட்ச ரூபா கிடைக்கும் அப்படின்ட்டு சொன்ன ஒன்றே அந்த ஆசை வார்த்தைகளை கேட்டு உடனே என்னுடைய இந்த நகர் மக்களில் ஒரு பத்து பேர் என் கூட வர தயாரானாங்க நம்ம கோவிலுக்கு வரக்கூடிய டிவோட்டிஸ் தான் அவங்க அவங்கள கூட்டிகிட்டு திருவண்ணாமலை போனோம் போய் தெவுல குபேரலிங்கத்துக்கிட்ட கிட்ட நின்று அந்த சிவனுடைய பழைய பேனரை பிடிச்சு பிச்சையும் எடுத்தோம் கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்தது பத்து நிமிஷம் ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணி அதுக்கப்புறம் அம்மா அப்பா ஐயா ஒரு ரூபா போடுங்க ஒரு செங்கலுக்கு காசு கொடுங்க அந்த சிவனுக்கு கோயில் கட்டணுன்ட்டு விடிய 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 பிச்சை எடுத்தோம் பத்தாயிரம் ரூபா கூட வரலைங்க போலீஸ்காரங்கள்கிட்ட திட்டு தான் மிச்சம் மனசு உடஞ்சி போய் அங்கேயே பிளாட்ஃபார்ம்லேயே உட்கார்ந்தோம் ஈஸ்வரா உனக்கு தெரியாதது எதுவும் இல்லை இன்னும் நான் என்ன பண்ணணும் என்கிட்ட என்ன இருக்கு என்ன இல்லைங்கிறது ஒன்னை தவிர வேற யாருக்கும் தெரியாது என்கிட்ட இருந்து நீ என்ன எதிர்பார்க்க பெரும் நம்பிக்கையோட நான் வந்தேனே அஞ்சு லட்சம் ரூபாய் கிடைக்காட்டும் ஓ ஏதாச்சும் அந்த ஷெட்டு போடுறதுக்காச்சும் நீ எனக்கு பணத்தை விரட்டி கொடுத்துருக்கலாமே அப்படின்ட்டு மனசு உடஞ்சி போய் உட்கார்ந்தேன் போலீஸ்காரங்க வேற பொம்பளைனு கூட பார்க்க மாட்டேன் வர்றவங்க கையை பிடிச்சி எடுக்கிறேன்னு உள்ள தூக்கி போட்டுருவேன் ஒரு மிரட்டல் விட்டார் அதை விட என்னங்க வேணும் ஒரு லேடியாக ஒரு பெண்ணாக எனக்கு மனசு உடஞ்சி போய் உட்கார்ந்தேன் பாபா மேலே பாரத்தை போட்டேன் தெளிஞ்ச மனசோட எழுந்திருச்ச திருவண்ணாமலை ஒத்து பார்த்தேன் ஈஸ்வரா இந்த மலையே நீ தான் சொல்றாங்க நானும் நம்புறேன் பாபா மேல் ஆணையிட்டு சொல்றேன் நான் உங்களுக்கு எந்த நேரமும் விதிக்க மாட்டேன் இந்த நேரத்துக்குள்ள எனக்கு இதை முடிச்சு கொடு அதை முடிச்சு கொடு அப்படின்னு நான் நேரம் உங்களுக்கு நான் விதிக்க மாட்டேன் ஆனா உங்க கும்பாபிஷேகம் இனி எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல இனி நீ மட்டும்தான் கதி இது உங்களுடைய கோவில் இடம் பாபா வாங்கி வச்சுருந்தாரு பாபா பாபாக்காக துவார்கமாக்காக வாங்கின அந்த இடத்த உங்களை அதில் பிரதிஷ்டை பண்ணுறதுல எந்த ஒரு யோசனையும் எங்களுக்கு கிடையாது நீங்களாக மனசு வச்சாலே ஒழிய உங்கள் கோவிலை நீங்கள் கட்டிக்கிட்டு நீங்கள் கும்பாபிஷேகம் பண்ணிக்க முடியாது அதனால் இன்னும் அறுபது நாள் தான் இருக்குது நம்ம கையில் இன்னைக்கு பௌர்ணமி சித்ரா பௌர்ணமிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்தே ஆகணும் நீங்கள் நீங்கள் நடத்திக்கிட்டாலும் சரி நடத்தி காட்டியும் சரி அறுபது நாள் எடுத்துக்கிட்டாலும் சரி அறுநூறு நாள் எடுத்துக்கிட்டாலும் சரி இந்த கோவில் கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் நான் அன்னத்தை தொடமாட்டேன் அப்படின்ட்டு ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக்கிட்டேன் ரைஸு அன்னம் அரிசி அதை சாப்பிட மாட்டேன் தானே அன்னப்பிரபு அன்னபூர்ணி இருந்தாலும் உனக்கு மட்டும்தானே அன்னாபிஷேகம் அதனால நான் அந்த அண்ணா அந்த அன்னத்தை நான் தொடமாட்டேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன் சுவாமிட்ட காவி ட்ரெஸ்ஸு தான் கொடுத்துவேன் அப்படின்ட்டு இருந்தான் இங்கே வந்து ஒரு மறுநாளே ஒரு சார் வந்தாங்க என்னம்மா கோயில் வேலை நடக்கலையான்னாரு ஒரு எக்ஸ் சேர்மேன் பூந்தமலியுடைய எக்ஸ் சேர்மேன் திருமலை சாருன்னு கொஞ்சம் நிறைய பேருக்கு தெரிஞ்சுருக்கோம் சார் என்கிட்ட என்ன இருந்ததோ எல்லாமே முடிச்சு நடத்திட்டான் சார் இனிமே கடவுள் தான் சார் பாபா தான் பார்த்துக்கணும் அப்படின்னு விட்டேன் ஆஃபீஸுக்கு போயிட்டு எங்களை கூப்பிட்டாரு மேஸ்திரியை கூட்டிகிட்டு வர சொன்னார் போனோம் கிடுகன்னு எஸ்டிமேட் வாங்கினார் யாருக்கிட்ட பணம் கேட்டார் யார் என் நம்ம கோவிலுக்கு உதவி பண்ணியிருக்கான்னு கூட எங்களுக்கு தெரியாது கரெக்டாக நாற்பத்தி அஞ்சே நாள் கோவில் எல்லாம் கட்டி முடிச்சாச்சு கோவில் இவ்வளோ பெரிய கோவில் க்யூரிங்கு பெயிண்டிங்கு எல்லா வேலையுமே ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான் ஸ்தபதி எல்லாரும் ஒரு பக்கம் சபதி ஆச்சரியம் படியுமே படும்படியா சித்ரா பௌர்ணமிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சுவாமியை பிரதிஷ்ட பண்ணோம் அம்பாள் பேர் மகா கௌரி வைஃப் மகா கௌரி ஒன்றும் பேசுறதுக்கே எனக்கு வார்த்தை இல்லை எல்லா சுவாமிக்கும் போய் மகாபலிபுரத்தில் ஆர்டர் பண்ணிட்டு வந்தோம் பைரவருக்கு மட்டும் இடமே இல்லாமல் இருந்தது சரி இடம் இல்லையா பைரவருக்கு அப்படின்னு விட்டுட்டோம் ஏங்க மறுநாள் நாங்கள் போறோம் டெலிவரி எடுக்கணும் மகாபலிபுரத்துக்கு வண்டி எடுத்துக்கிட்டு போகணும் ஒரு